செய்திகள் வாசிப்பவர் செல்வம். விவசாயிகளை பாதிக்கும் எந்த மத்திய அரசின் திட்டத்தையும் அனுமதிக்க மாட்டோம். ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் வை பிரகாஷ் திட்டவட்டம். பெங்களூரில் துவங்கி ஓசூர் வழியாக புதியதாக வட்ட ரயில் பாதை சுமார் 23,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மத்திய அரசு சார்பில் செயல்படுத்தப்பட உள்ளதாக வந்த தகவல்கள் அனைத்தும் வதந்தி என்றும் இது போன்று விவசாயிகளை பாதிக்கும் எந்த திட்டத்தையும் அரசு அனுமதிக்காது எனவும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நல்லூர், சேவகானப்பள்ளி, இச்சங்கூர், பெளத்தூர், பாகலூர் ஆகிய ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மற்றும் தமிழகத்தின் ஓசூர் மாநகரை இணைக்கும் விதமாக பெங்களூர் சர்க்குலர் ரயில் லிங்க் ப்ராஜெக்ட் எனப்படும் வட்ட ரயில்வே பாதை இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்பட இருப்பதாக ஊடகங்கள் வாயிலாக தகவல்கள் வெளியாகின. சுமார் 287 கிலோமீட்டர் தொலைவில் செயல்படுத்தப்பட உள்ள இந்த திட்டத்தில் தமிழகத்தில் 41 கிலோமீட்டர் தொலைவு திட்டம் செயல்படுத்தப்பட திட்டமிடப்பட்டு உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இதற்காக நிலம் கையகப்படுத்தும் பணிகளில் ஒரு பகுதியான ட்ரோன் கேமராக்கள் கொண்டு நில அளவை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிய வருகிறது. இது தொடர்பாக முறையான எந்த அறிவிப்பையும் வெளிப்படாத நிலையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவிலான விளைநிலங்கள் இதில் கையகப்படுத்தப்படும் சூழல் இருப்பதாக 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்படும் என்ற நிலையில் அந்த பகுதி விவசாயிகள் கடும் அதிர்ச்சிக்குள்ளாகினார். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதி விவசாயிகள் மற்றும் பிரதிநிதிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் இது தொடர்பாக முறையிட்டனர். இதையடுத்து இது பற்றி தெளிவுபடுத்துவதற்காக விவசாயிகளுடனான ஆலோசனை கூட்டம் பாகலூரில் நடைபெற்றது. அப்போது இந்த புதிய ரயில் திட்டம் தொடர்பான எந்த தகவலும் அறிவிக்கையும் மாநில அரசுக்கோ அல்லது மாவட்ட நிர்வாகத்திற்கோ இதுவரை தெரிவிக்கப்படவில்லை என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததாக கூறுகின்றார்கள். மேலும் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் தெரிவித்த ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் கூறுகையில், இது போன்ற புதிய திட்டம் மத்திய அரசு செயல்படுத்தப்பட உள்ளதாக எந்தவித தகவல்களும் மாநில அரசுக்கோ மாவட்ட நிர்வாகத்திற்கோ மக்கள் பிரதிநிதியாக உள்ள எங்களுக்கோ தெரிவிக்கப்படவில்லை. எனவே இந்த திட்டம் குறித்து தகவல் என்பது ஒரு வதந்தியாகவே கருதப்படுகிறது. எனவே விவசாயிகள் இந்த வதந்திகளை நம்ப வேண்டாம். இந்த பிரச்சனை தொடர்பாக வரும் 6ஆம் தேதி கூட உள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரில் எடுத்து உரைத்து முதலமைச்சரின் கவனத்திற்கு நிச்சயமாக கொண்டு செல்லப்படும். ஆகவே மத்திய அரசு இது போன்ற விவசாயிகளை பாதிக்கும் திட்டத்தை செயல்படுத்துவதை கைவிட வேண்டும். அவ்வாறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றால் மாநில அரசு மற்றும் விவசாயிகளுடன் கலந்து ஆலோசனை மேற்கொண்டு கருத்துக்களை கேட்டு அறிய வேண்டும். எனவே விவசாயிகள் இது தொடர்பாக யாரும் அச்சப்பட வேண்டாம். அவ்வாறு விவசாயிகளை பாதிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் தமிழக அரசு அனுமதிக்காது என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். எனவே ஓசூர் பகுதியில் உள்வட்ட சாலை, வெளிவட்ட சாலை, ATR வட்ட சாலை மற்றும் சிப்காட் போன்ற வளர்ச்சி திட்ட பணிகளுக்காக விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டு விவசாயிகளின் நிலங்கள் பறிபோய் வருவதால் வேதனை அடைந்துள்ள விவசாயிகள் இந்த திட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். பேட்டி ஒய் பிரகாஷ், MLA, Hosur. Ethirneechal தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நம்மளுடைய நல்லூர் ஊராட்சி, சேவகனப்பள்ளி ஊராட்சி, இச்சங்கூர் ஊராட்சி, பெளத்தூர் ஊராட்சி, பாகலூர் ஊராட்சி ஆகிய 4-5 ஊராட்சிகளில் அவுட்டர் ரயில்வே ரிங் ரோடு வரும் என்று சொல்லி கடந்த வாரம் ஊடகங்களையும் பத்திரிகைகளையும் ஒரு செய்தி வெளியானது. இது பற்றி ஏற்கனவே இந்த விவசாயிகள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களெல்லாம் போய் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு சந்தித்து இருக்கிறதாக ஒரு செய்தியும் சொன்னாங்க. மாவட்ட ஆட்சியரும் இதை பற்றி எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை, இது ஒரு பொய்யான தகவல், நீங்கள் அச்சப்பட தேவையில்லை என்று அவங்க இடத்துல உறுதி சொல்லி அமைச்சிருக்காங்க என்பதை இங்கே சொல்லப்பட்டது. அவுட்டர் ரிங் ரோடு 287 கிலோமீட்டர் வருதுன்னு ஒரு வதந்தி, ஒரு பேப்பர் செய்தியும் ஒரு ஊடக செய்தி வந்திருக்கு. ஆனால் உண்மையான்றது இப்போ தெரியல, எங்களுக்கும் எந்த தகவலும் வரல. வந்திருந்தால் அது இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரி எது இருந்தாலும் மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியாமல் பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய தவறு. அது பண்ணக்கூடாதுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. விவசாயிகளெல்லாம் கூப்பிட்டு பேசி இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வர மாதிரி இருக்குது, நாங்கள் வந்து சர்வே பண்ணுறோம், இல்லை ட்ரோன் சர்வே பண்ணுறோம், உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கா விருப்பம் இல்லையான்னு அவங்களுடைய இதெல்லாம் கேட்டு பிறகு தான் அவங்க வந்து வேலை செய்யணும். ஆனால் யாருடைய கன்கரன்ஸ் இல்லாமல் மாவட்ட நிர்வாகமும் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளையும் இல்லை மக்கள் பிரதிநிதியோ யாராவது செஞ்சுருக்காங்க. இங்கே கவுன்சிலர் இருக்காங்க, ஊராட்சி மன்ற தலைவர் இங்கே இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கா, பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. இவங்களெல்லாம் யாரையும் கேட்காம வந்து ஒரு சர்வே பண்ணுறாங்க, ஒரு மார்க்கிங் பண்ணுறாங்கன்னா மிகப்பெரிய தவறு அது. தயவு செஞ்சு அந்த தவறு திருத்திக்க வேண்டும் என்று மத்திய சர்க்காரை கேட்டுக்கொள்கிறேன். மத்திய சர்க்கார் ஏதோ ஒரு திட்டமிட்டு இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக செயல்படுகிறதா என்ற ஒரு சந்தேகம் எழுப்பப்படுகிறது. ஆகவே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு எடுத்துச் சென்று 6ஆம் தேதி சட்டமன்றம் கூடுகிறது. கண்டிப்பாக சட்டமன்றம் நடக்கும்போது மாண்புமிகு முதலமைச்சர் இடத்துல இந்த முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்று மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்துல பேசி விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பு வராமல் கண்டிப்பாக இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று, வந்தால் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று நானும் வலியுறுத்துவேன் என்று இந்த நேரத்தில் விவசாயிகளிடம் உறுதி சொல்லியிருக்கிறேன்.